இந்த 4-5 பேருக்கு தான் பேசுகிறாரு. நீங்கள் இந்த இடத்துல சிஎம் வந்து அவர் தேர்தலில் ஜெயிச்ச உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார், எனக்கு வாக்களித்த மக்கள் இல்லாமல் வாக்களிக்காத மக்களும் பெருமைப்படும் அளவுக்கு நான் வந்து நடந்துக்கிட்டு நல்லது செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் மக்கள்கிட்ட அந்த கான்டாக்டே இல்லை, இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கும் போது அதை எப்படி எடுத்துக்கிறது சார்?
ஸ்டாலின் பேசுபவை அத்தனையுமே யாரோ ஒருவர் எழுதி கொடுப்பவை. நான் இவ்வளோ நாள் வந்து அவரே கொஞ்சம் யோசிச்சு ஆட் ஆன் பண்ணிலாம் பேசுவார்னு நினச்சேன். இப்போ 2 வருஷமாக இவரோட ஆட்சியை பார்க்கும்போது இத்தனை வருஷமாகவே அவர் யாரோ ஒருத்தர் எழுதி கொடுக்குறத கண்ணை மூடிட்டு டெலிபிராம்டரை பார்த்து நியூஸ் ரீடர் டிவியில் படிக்கிறாங்கல்ல, இதை மாதிரி அவர் பேசிகிட்டு இருக்கார், அவ்வளோதான். அவர் பேசுகிறது எதையுமே நான் சீரியஸாக எடுத்துக்கிறது இல்லை. இன்றைக்கி ஒரு பேப்பர் எழுதி வச்சிங்கன்னா படிப்பார். இப்போ நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல, இதை எடுத்து அவர் சிஎம் டேபிளுக்கு முன்னாடி அந்த பேப்பர் கீழே இதை வச்சிட்டோன்னா அவர் பாட்டுக்கு படிச்சுட்டு போவார். இந்த பம்மல் கேஸ் சம்மந்தம் படம் பார்த்தீங்களா? இப்போ கமல் ஒரு இடத்துல இந்த கோர்ட்டில் ஒரு சீன் வரும். நின்று பேசிகிட்டு இருக்கும்போது சொல்ல சொல்ல ஒருத்தர் டைப் அடிச்சிட்டு இருப்பார். அவர் பம்மல் சம்பந்தம்னு சொன்னோன்னா அப்படி அடிச்சுட்டு பம்மல் சம்பந்தம் சொல்லுங்கள் மேலே சொல்லுங்க, யோ எது சொன்னாலும் அடிச்சிருவேன் என்ன. அது மாதிரி ஒரு எதை எழுதி வச்சாலும் படிச்சிருவார். விடுங்க,
கடந்த 2 ஆண்டுகளில் காவல்துறை எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. என்னென்னா, பிப்ரவரி 13ஆம் தேதி கோயம்புத்தூர் கோர்ட் வளாகத்தில் அக்யூஸ்டுகளை சுடுறாங்க, அது ஒரு பிரச்சனையாகுது. அதுக்கு பிறகு வந்து 9 இன்சிடென்ட் நடந்திருக்குது இந்த 2 மாதத்துக்குள்ள. காவல்துறை என்கவுண்டருக்கு பதிலாக காலு கீழே சுட்டு விக்டிம்ஸை அது மிரட்டுறாங்கன்னு மனித உரிமை அமைப்புகள் வந்து புகார் தெரிவிக்கிறாங்க. இந்த பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இது பேட்டர்ன் தாங்க. ஏங்க ஒரு மூன்று கூட இல்லை, 2 மாத காலத்தில் 15 அக்யூஸ்டு காவல்துறையினரின் ஆயுதங்களை பறித்து தாக்க முயற்சி செய்தார்கள். ஏன் இவ்வளோ இத்தனை வருஷமா ஒரு அக்யூஸ்ட் கூட ஏன் இந்த வேலை பண்ணல? கரெக்டா எப்படி எல்லாரும் காலு கீழே சொல்றீங்க நீங்க? இது எவ்வளவு ஓப்பனா நடக்குது பாருங்க, எவ்வளவு ஓப்பனா நடக்குது பாருங்க. என்னன்னா அவன்லாம் கிரிமினலா இருப்பான், வெளியில வந்து போலீஸ்க்கு எதிராக கேஸ் போடுறதுக்கு அவனுக்கு துணிவு இருக்காது. மீறி கேஸ் போட்டு புகார் ஏதாவது கொடுத்தான்னா பழைய கேஸில் தூக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ள போடுவாங்க. இல்லைன்னா புதுசாக 4 கேஸ் அன்டிடெக்டடாக இருக்கும்ல கேஸ், அந்த கேஸில் இவன் தான் பழைய அக்யூஸ் பிடிச்சி ரிமாண்ட் பண்ணி விட்டுருவாங்க. எத்தனை நாளும் ஜெயிலில் இருப்பான். இந்த துணிச்சல் தான் இவர்களை இதை செய்ய வைக்கிறது.
சாத்தான்குளம் வழக்கு வந்து அன்னைக்கு வந்து பேசு பொருளாக இருந்துச்சு. திமுக வந்து அதை முக்கியமாக கையில் எடுத்து இன்னைக்கு விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கேஸை வச்சுக்கிட்டு வந்தவங்க கஸ்டோடியல் டெத்தில் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஒரு வருஷத்தில் போன ஏப்ரல் வரைக்குமே வந்து ஒரு வருஷத்தில் 11 உயிர்கள் போயிருக்கு, கஸ்டோடியல் டெத்து போயிருக்குன்னு சொல்லிட்டு பீப்புள்ஸ் வாட்ச் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அது போக ஒரு 4 கேஸ் இருக்குது. விராலிமலையில் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணாருன்னு ஒருத்தரை வந்து சுட்டு மிரட்டியிருக்காங்க. அதில் 3 பேர் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
போலீஸ்க்கு எதிராக யாரும் பேசக்கூடாது, பேசினால் உங்களுக்கும் இதுதான் கதி என்ற எச்சரிக்கை உணர்வை ஏற்படுத்துவதற்காக தான் காவல்துறை இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு டெமோக்ரஸி. SYLENDRABABU தமிழ்நாடோட சீஃப் மினிஸ்டராக இருந்தானா அவர் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு போட்டோம், எதுவும் கேட்க முடியாது.
உள்துறைக்கு பொறுப்பான அமைச்சராக திரு MK Stalin இருக்கும்போது இவையெல்லாம் நீங்கள் குறிப்பிடுபவையெல்லாம் நடைபெறுகிறது என்றால் அவரது ஆட்சிக்கு தானங்க இது இழுக்கை ஏற்படுத்தும். அவர் தானங்க ஹோம் மினிஸ்டரு. ஹோம் மினிஸ்டர் சொல்கிறது கூட கேட்காம அவங்க இஷ்டத்துக்கு காவல்துறை அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றாலே இது முதல்வர் திரு MK Stalin அவர்களின் கையாலாகத்தனத்தை தானே காட்டுகிறது. கூப்பிட்டு கூப்பிட்டு ஒவ்வொருத்தரையாக காலில் நீங்கள் சுட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா will it not reflect bad on the government? எனக்கு தெரிஞ்ச ஒரு 8 பேர், 6 7 பேர் கிட்டத்தட்ட இது வரைக்கும் வந்து இந்த கவர்மெண்ட் வந்ததுலேருந்து 6 பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். 6 பேர் கிட்டத்தட்ட என்கவுண்டர் சுட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் ஒரு 10 பேர்கிட்ட காலுக்கு கீழே சுற்றுற வேலையை செஞ்சுருக்காங்க.